இன்னைக்கு தேதிக்கு என்கிட்ட நிறைய கேட்கப்படுற கேள்வி, சேது StockMarket எப்படி இன்வெஸ்ட் பண்றது, நான் ரெடியா இருக்கேன் இன்வெஸ்ட் பண்றதுக்கு. ஆனா இந்த கேள்வி கேட்ட உடனே உண்மையா சொல்றேன், எனக்கு பயங்கர பயமா இருக்கு. இந்த கேள்வி கேட்க சந்தோஷமா தான் இருக்கு. ஏன்னா நானும் வந்து உங்களுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்தி சொல்லித்தரணும்னு ஆசைப்படுறேன். ஆனா இன்னைக்கு தேதிக்கு இந்த கேள்வி கேட்டா பயமா இருக்கு. காரணம் என்னன்னா, கடந்த மூணு நாலு வருஷமா StockMarket, அதாவது இந்தியன் StockMarket ரொம்ப உச்சத்துல இருக்கு, ரொம்ப ஹீட்டா இருக்கு. அந்த ஒரு பயம்தான். என்கிட்ட கேட்கறவங்ககிட்ட நான் கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான காரணம் என்ன? அதுவும் ஸ்டாக் மார்க்கெட்டை சூஸ் பண்றதுக்கான காரணம் என்ன? நீங்க எதுக்காக ஸ்டார்ட் பண்ணணும், எதுக்காக StockMarket invest பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ரீசன், உங்களுடைய ஃப்ரெண்ட் இல்ல கொலீக் இல்ல உங்களுடைய சொந்தக்காரவங்க யாராவது StockMarket invest பண்ணி நான் லட்ச லட்சமா சம்பாதிக்கிறேன் அப்படின்னு உங்கள்கிட்ட சொன்னாங்களா? அதனால அதை கேள்விப்பட்டு ஓகே நம்மளும் பணம் போட்டா நாளைக்கே பெரிய ஆள் ஆயிடலாம் அந்த ஒரு எண்ணத்துல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ரீசன் நம்பர் டூ, நான் நியூஸ் பேப்பர் இந்த மாதிரி பார்த்தேன், ஐபிஓ ரிலீஸ் பண்ணி இந்த கம்பெனி வந்து two hundred percentage three hundred percentage profit கொடுத்துருக்கு. ஸோ நானும் வந்து ஐபிஓல பார்ட்டிசிபேட் பண்ணி நானும் வந்து பணத்தை போட்டு ஒரு two hundred three hundred percentage profit எடுக்கலாம்னு நான் விரும்புறேன். இதுதான் உங்களுடைய ரெண்டாவது ரீசனா இருக்கா? தேர்ட் ரீசன், நம்ம டெய்லியும் தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஆள் காட்டி விரல வச்சுட்டு ஷார்ட்ஸை தள்ளி தள்ளி பார்த்துட்டே இருப்போமே, அந்த ஷார்ட்ஸ்ல வந்து நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணேன், ஆஹ் இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ண ஒரு ஷார்ட் டைம்லேயே வந்து எனக்கு வந்து ரொம்ப பல லட்சங்கள் லாபம் கிடைச்சிருச்சு. அதான் உங்க தேர்ட் ரீசனா? ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்ட்ட நான் தயவு செய்து கேட்கிறேன், இந்த மூணு ரீசன்ல ஏதாவது ஒரு ரீசனா இருந்தாலும் தயவு செய்து இந்த வீடியோவை இப்பயே ஸ்டாப் பண்ணிட்டு StockMarket invest பண்றோன்ற எண்ணத்தையே மறந்துருங்க. இந்த வீடியோ மட்டும் இல்ல, இதுக்கப்புறம் StockMarket இன்வெஸ்ட்மெண்ட்னா என்னன்னு எந்த வீடியோவுமே சர்ச் பண்ணி பார்க்காதீங்க. மார்க்கெட்ல இருந்து எவ்வளவு தூரம் தள்ளி இருக்கீங்களோ அவ்வளவு தூரம் உங்களுக்கு நல்லது. ஏன்னா இந்த மூணு ரீசன் இந்த மூணு ரீசனை வச்சுக்கிட்டு மூணுல ஏதாவது ஒரு ரீசனை வச்சுட்டு நீங்க stock market StockMarket invest பண்ணீங்கன்னா அது கேம்லிங்ல கொண்டு போய் உங்களை விட்டுரும். ஏன்னா StockMarket invest பண்றது லாங் ரன், நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. அப்படின்னா என்னப்பா மார்க்கெட்டை இன்வெஸ்ட் பண்றது நிறுத்தணுமா, இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதா அப்படின்னா இல்ல. நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரெண்டு முக்கியமான ரீசனா இருக்கணும். இந்த ரெண்டு முக்கியமான ரீசன்ல ஏதாவது ஒண்ணு இருந்தாலும் மார்க்கெட் நீங்க கண்டிப்பா இன்வெஸ்ட் பண்ணலாம். அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ரீசன் நம்பர் ஒன், இப்ப நீங்க மாத சம்பளம் வாங்குறவரா இருக்கலாம். அப்போ ஒரு ஒரு மாசமும் உங்களுடைய சம்பளம் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கீழே போகுதுன்றதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்தியாவோட இன்ஃபிளேஷன், அதாவது விலைவாசி உயர்வு ஆறு பர்சன்டேஜுக்கு மேல இருக்கு. அப்போ எவ்ரி மந்த் உங்க சேலரியில பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கே தெரியாம நீங்க கம்மியா வாங்கிட்டு இருக்கீங்க. ஸோ இதை மேனேஜ் பண்ண, இதை ஈக்குவல் பண்ண நீங்க மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா சரியான ஆப்ஷன். நீங்க மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு சரியான ஆள்.
ரீசன் நம்பர் டூ, இதை யோசிச்சு பாருங்க. உலகத்துல பெரிய பணக்காரன் எப்படி மேலும் மேலும் பணக்காரன் ஆயிட்டே இருக்கான். நம்ம தான் டெய்லி கேள்விப்படுறோம் இல்லையா, பணக்காரன் மேலும் மேலும் பணக்காரன் ஆகுறான், ஏழை மேலும் மேலும் ஏழை ஆகுறான். அது எப்படி ஆகுறான் என்னைக்காவது யோசிச்சு பாத்தீங்களா? அதுக்கு ரெண்டு ரீசன் இருக்கு. ஒண்ணு, இந்த பணக்காரவங்க எல்லாம் தன்னுடைய பணத்தை தனக்காக சம்பாதிக்க வைக்கிறாங்க. இன்னொன்னு, உலகத்துல இருக்க மிகப்பெரிய திறமையானவங்க, மிக நிறைய திறமையானவங்க எல்லாரையும் தனக்காக வேலை செய்ய வைக்கிறாங்க. உதாரணத்துக்கு நிறைய இருக்கு. இப்ப டிசிஎஸ் எடுத்துக்கலாம். இப்ப டிசிஎஸ் பாத்தீங்கன்னா நீங்க காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு எட்டு மணி நேரம் வேலை செய்வீங்களா? எட்டுல ஒன்பது மணி நேரம் வேலை செய்வீங்க. யாருக்காக வேலை செய்றீங்க? உங்களுக்காக வேலை செய்றீங்க, சம்பளம் வாங்குறீங்க, ஓகே. பட் இருந்தாலும் நீங்க உங்களை விட உங்க முதலாளிக்கு வேலை செய்றீங்கன்றதை மறந்துடாதீங்க. ஸோ இதை மாதிரி நிறைய கம்பெனிகள் நம்மளுடைய உழைப்பை நமக்கு மட்டும் இல்லாம முதலாளிகளுக்கு கொட்டி வேலை செஞ்சு கொடுத்து அவங்கள பெரிய ஆளா ஆக்குறோம். இது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எப்படி நம்ம முதலாளி ஆகுறது, அதாவது நம்மளுடைய பணம் நமக்காக எப்படி வேலை செய்ய வைக்கிறது, இந்த ரீசனுக்காகவும் நீங்க மார்க்கெட்ல இறங்குனீங்கன்னா நீங்க சரியான இடத்துல சரியான நேரத்துல சரியான வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க. வாங்க மேல பார்க்கலாம்.
ஓகே நண்பா, இந்த ரெண்டு கேள்வியில ஒரு கேள்வி தான் என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. அப்போது நான் எந்த மாதிரி ஸ்டாக்ஸை வந்து சூஸ் பண்ணணும்? எனக்கு ஸ்டாக்ஸ் சூஸ் பண்ணுறதுக்கு வந்து பேசிக் ஐடியா கிடையாது. அப்போ நான் எந்த மாதிரி ஸ்டாக்ஸை சூஸ் பண்ணணும்? இதுதான் உங்கள் கேள்வியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரிதானே? ஓகே, அதுக்கான விடையை பார்க்கலாம் வாங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னன்னா, நான் வந்து என்னுடைய StockMarket இன்வெஸ்ட்மெண்ட்டை தொடங்கும் பொழுது பேசிக்காக நான் வந்து என்னுடைய அன்றாட வாழ்க்கையில் டெய்லி லைஃப்பில் நான் என்ன ப்ராடக்டை வந்து யூஸ் பண்ணுறேனோ அந்த ப்ராடக்டை தயாரிக்கிற கம்பெனி மேலே தான் என் இன்வெஸ்ட்மெண்ட்டை தொடங்கினேன். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்ம சோப்பு, ஷாம்பு, துணி பவுடரு இந்த மாதிரி ப்ராடக்டை தயாரிக்கிற கம்பெனியில் நான் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா அந்த ப்ராடக்டை நானும் யூஸ் பண்ணுறேன். அப்போது அந்த ப்ராடக்ட்டு எவ்வளோ மார்க்கெட்டில் வந்து சேல் ஆகுதுன்ற ஒரு பேசிக் நாலேஜ் இருந்தது. அதனால் அதை ஸ்டார்ட் பண்ணேன். அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா எக்ஸாம்பிள் உங்களோட டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக நீங்கள் வந்து இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். உதாரணத்துக்கு நீங்கள் சிவில் இன்ஜினியர்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து உங்களுக்கு வந்து என்னென்ன ப்ராடக்ட்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க சைட்டில்? ஸோ லைக் டைல் ஆகட்டும், பெயிண்ட் ஆகட்டும், சிமெண்ட் ஆகட்டும், ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா? அப்போ உங்களுக்கு தெரியும் எந்த கம்பெனியோட ப்ராடக்ட்டை வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து விரும்புகிறாங்கன்னு உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதுலேருந்து உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை தொடங்குங்க. எப்பயுமே உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்பயுமே பிரித்து வைங்க, ஒரே கம்பெனியில் வைக்காதீங்க. நமக்கு வந்து முக்கியமாக மார்க்கெட் கேபிட்டலை செக் பண்ணணும், ஃபண்டமெண்டலை செக் பண்ணணும், P E ratio, P B ratio, cash flow, balance sheet, இதெல்லாம் அட்வான்ஸ்டு லெவல். அதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். இது வந்து பேசிக்காக நீங்கள் எந்த ஸ்டாக்ஸை சூஸ் பண்ணணுன்றதுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன், அவ்வளோதான்.
ரொம்ப முக்கியமான விஷயம், எந்த ஸ்டாக்ஸை நம்ம சூஸ் பண்ணுறோன்றதை விட எந்த ஸ்டாக்ஸை நம்ம வந்து அவாய்ட் பண்ணுறோன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த நியூஸ் பேசிஸ் ஸ்டாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஷார்ட் பீரியடில் வேகமாக ஏறும், ஆனால் அதே இடத்துல இருந்துராது, அது எப்போ வேணால் கீழே இறங்கும். அதனால் எதை அவாய்ட் பண்ணுறோன்றது ரொம்ப முக்கியம். பாக்ஸிங்கில் நீங்கள் பஞ்ச் பண்ணுறதை விட மிஸ்ஸிங் is most important சொல்கிறாங்க இல்லையா, அதை மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்லேயும் வாங்குறதை விட நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். அதை மனசில் வச்சுக்கோங்க. சரி நண்பர்களே, இந்த காரணத்தால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பயணம் வெற்றி பெறும். உங்களோட வெற்றிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதுவரை இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு திரும்பி சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சேதுராமன். இது Market Manthiram.